அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சங்கிலியனின் செய்தி பார்வையில் ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் ஒரு முழுமையான விளக்கம். ஜெஃப்ரி எப்ஸ்டன் என்பவர் ஒரு அமெரிக்க தொழிலதிபர். அவர் பாலியல் குற்றச்சாட்டுகளில் சிக்கி 2019 ஆகஸ்ட் மாதம் சிறையில் தற்கொலை செய்து கொண்டார். அவர் சிறுமிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு அமெரிக்காவின் முக்கிய புள்ளிகளுடன் தொடர்பு வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இனி விரிவான விளக்கத்தை பார்ப்போம். யார் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்? 1953ஆம் ஆண்டு நியூயோர்க்கில் பிறந்த எப்ஸ்டீன் அங்கே ஒரு பல்கலைக்கழகத்தில் கணிதம் மற்றும் இயற்பியல் பயின்றார். இருப்பினும் இவர் பட்டப்படிப்பு எதனையும் முடிக்கவில்லை. ஒரு காலத்தில் கணித ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். அப்போது இவரிடம் பயின்ற ஒரு மாணவனின் தந்தை இவருடைய திறமையைக் கண்டு பியர் ஸ்டெனஸ் என்ற வால் ஸ்ட்ரீட் முதலீடு வங்கியில் இவரை ஒரு மூத்த பங்காளராக ஆக்குகிறார். 1982இல் ஜே எப்ஸ்டீன் அன்கோ என்ற பெயரில் தனது சொந்த நிறுவனத்தை தொடங்குகிறார். இந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட சில நாட்களிலே வெற்றியை கண்டது. இதனால் இவருடைய சாதாரண வாழ்க்கை ஆடம்பர வாழ்க்கையாக மாறியது. புளோரிடாவில் ஒரு மாளிகை, நீரோ மெக்சிகோவில் ஒரு பண்ணை வீடு என பல சொத்துக்களை குவித்தார். அதே நேரத்தில் பல பிரபலங்கள் மற்றும் அரசியல்வாதிகளிடம் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டார். 2002இல் தற்போதைய அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் இவரை பற்றி பேசியதாக நியூயோர்க் இதழ் செய்தி வெளியிட்டது. அதில் ஜெஃப்ரியை எனக்கு 15 ஆண்டுகளாக தெரியும், அவர் ஒரு அருமையான மனிதர், அவர் என்னைப் போலவே அழகான பெண்களை ரசிக்கிறார், அதிலும் குறிப்பாக இளம் பெண்களை என்று நியூயோர்க் இதழிடம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். இவர் தனது கிளப்பில் வேலை செய்த ஒரு பெண் ஊழியரிடம் தவறாக நடந்து கொண்டதால் பல ஆண்டுகளுக்கு முன்னே எப்ஸ்டீனை ட்ரம்ப் அங்கிருந்து வெளியேறிவிட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்தது. நான் பெண்களை பாலியல் சுரண்டலுக்கு உட்படுத்தும் நபர் அல்ல, குற்றம் செய்த நபர் மட்டுமே. ஒரு கொலைக்காரனுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை போன்றது இது என்று 2011இல் நியூயோர்க் போஸ்ட் இதழிடம் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் கூறினார். எப்ஸ்டீனின் கொடூர நடவடிக்கையில் உடல்நட்பு சிறைக்குள் வாய் திறக்க மறுக்கும் மேக்ஸ்வெல்.
அமெரிக்க பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் தண்டனை பெற்றவரான கிஸ்லைன் மேக்ஸ்வெல் அமெரிக்க ஹவுஸ் மேற்பார்வை குழுவின் கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்துள்ளார். ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் இணைந்து மேற்கொண்ட பாலியல் கடத்தலுக்காக 20 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வரும் டெக்சாஸ் சிறையில் இருந்து மூடிய கதவுக்குள் சாட்சியமளிக்க மேக்ஸ்வெல் மெய் நிகர் முறையில் முன்னிலையாகியுள்ளார். ஆனால் எப்ஸ்டீன் சிறுமிகளை பாலியல் உறவுக்காக பயன்படுத்தும் பெரிய வலையமைப்பு ஒன்றை நடத்தினார் என அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. ஆனால் அவர் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்தார். ஆனால் இந்த கோவையில் 35 லட்சம் பக்கங்கள், 1.80 லட்சம் புகைப்படங்கள், 2000 வீடியோக்கள் என இத்தனை ஆதாரங்களும் ஒரே நபருடன் தொடர்புடையவை. அதுவும் தற்போது உயிரோடு இல்லாத ஒருவரை பற்றியவை. ஆனால் இவரை பற்றி கூற வேண்டுமெனில் உலகின் மிகப்பெரிய பாலியல் கடத்தல் வழக்கு ஒன்றில் தொடர்புடைய மிக முக்கியமான நபராவார். இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு நபர் சட்ட சிக்கலில் சிக்கியது எப்படி? 2005இல் புளோரிடாவில் 14 வயது சிறுமியிடம் எப்ஸ்டீன் தவறாக நடந்து கொண்டதாக அந்த சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்தனர். இதற்கு பிறகு காவல்துறை அவருடைய வீட்டை சோதனை செய்த போது வீடு முழுவதும் சிறுமிகளின் புகைப்படங்கள் கிடைத்தன. ஆனால் அப்போது இக்ஃபெரடல் குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பித்து விட்டார். பின்னர் 2008இல் இவருக்கு 18 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இனி இவருடன் தொடர்புடைய அண்மையில் வெளியான எப்ஸ்டீன் ஃபைலில் முக்கியமான பிரபலமானவர்களின் பெயர்கள் இப்படி இடம்பெற்றிருக்கின்றன. இலோன் மஸ்க் நவம்பர் 2012இல் அனுப்பப்பட்ட ஒரு மின்னஞ்சலில் மஸ்க் உங்களது தீவில் எந்த பகல் இரவில் கொண்டாட்டமான பார்ட்டி நடக்கும் என்று மின்னஞ்சல் அனுப்பியுள்ளார். பில்கேட்ஸ் ரஷ்ய பெண்களுடன் உணர்வு கொள்வதால் ஏற்படும் விளைவுகளை சமாளிக்க பில்கேட்ஸுக்கு தேவையான மருந்துகளை திரட்ட வேண்டியிருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் புதிதாக வெளியிடப்பட்ட கோப்புகளில் அமெரிக்க அதிபரின் பெயர் நூற்றுக்கணக்கான முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்ட்ரூ மவுண்ட்பேடன் வின்சர் சமீபத்தில் வெளியிடப்பட்டுள்ள எப்ஸ்டீன் கோப்புகளில் தரையில் படுத்திருக்கும் ஒரு பெண்ணின் மேல் அன்ட்ரூ மவுண்ட்பேடன் கைகளையும் முழங்கால்களையும் ஊன்றி வின்சர் இருப்பது போன்ற புகைப்படங்களும் இடம்பெற்றுள்ளன.
ரிச்சார்ட் பிரான்சனின் பெயர் இந்த கோப்புகளின் நூற்றுக்கணக்கான முறை இடம்பெற்றுள்ளது. சாரா ஃபெர்குசன், அன்ட்ரூ மவுண்ட்பேடன் வின்சரின் முன்னாள் மனைவியும் பொதுவா இக்ஃபெர்கி என அழைக்கப்படுவருமான சாரா இக்ஃபெக்சனின் பெயரும். பில் கிளின்டன் டிசம்பர் மாதம் நிதித்துறை வெளியிட்ட எப்ஸ்டீனின் ஆவணங்களின் முதல் தொகுப்பில் முன்னாள் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் பல படங்கள் இடம்பெற்றிருந்தன. அதில் அவர் ஒரு நீச்சல் குளத்தில் நீந்துவது போன்ற ஒரு படமும், மற்றொரு படத்தில் என்று கருதப்படும் இடத்தில் கைகளை தலைக்கு பின்னால் வைத்துக் கொண்டு படுத்திருப்பது போன்ற படமும் அடங்கும். தீபக் சோப்ரா 2008ஆம் ஆண்டு சிறுமிகளிடம் பாலியல் தொடர்பு கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்ற பின்னர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் மற்றும் எழுத்தாளர் தீபக் சோப்ரா இடையே பல ஆண்டுகாலுக்கு பிறகும் தொடர்புகள் இருந்ததாக இந்த கோப்புகள் வெளிப்படுத்தி வருகின்றன. இந்த ஆவணத்தில் நரேந்திர மோடியுடைய பெயரும் ஒரு இடத்தில் பதிவாகி உள்ளதாக தெரிய வருகிறது. சமீபத்தில் வெளியாகிய இந்த ஆவணத்தில் இந்திய பிரதமர் மோடியின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. இது இந்தியாவில் கடும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த ஆவணத்தில் 2017ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்கு மோடி சென்றது எப்ஸ்டீனின் ஆலோசனை என்றும் அது அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு சாதகமாக அமைந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எப்ஸ்டீன் ஆவணங்கள் என்றால் என்ன? எப்ஸ்டீன் தொடர்பான வழக்கு விசாரணையின் போது பல ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டன. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சிகளிடம் நடத்தப்பட்ட உரையாடல் பதிவுகள், பல இடங்களில் நடத்தப்பட்ட பொருட்கள், அவருடைய மின்னஞ்சல் உரையாடல்கள் என பல விஷயங்கள் கிடைத்தன. இந்த விசாரணையில் சேகரிக்கப்பட்டவையே எப்ஸ்டீனின் ஆவணங்கள் ஆகும். நீங்கள் நினைப்பது போல இது வெறும் ஒரு ஆவணம் அல்லது கோப்பு மட்டும் அல்ல. புகைப்படங்கள், வீடியோக்கள், மின்னஞ்சல் உரையாடல்கள், விமான பயண பதிவுகள் என பல ஆதாரங்கள் உள்ளடங்கியது. 2019 ஆகஸ்ட் மாதத்தில் அவர் சிறையிலேயே மர்மமான முறையில் உயிரிழந்தார். இவருடைய மரணம் தற்கொலை என்று அப்போது அறிவிக்கப்பட்டது. 2020 ஜூலையில் சிறுமிகளை வைத்து எப்ஸ்டீன் செய்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் அவருடைய முன்னாள் காதலியான மேக்ஸ்வெல் கைது செய்யப்பட்டார். மனித மாமிசம் சாப்பிட்டார்களா? எப்ஸ்டீன் மற்றும் அவருக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் பிறந்த குழந்தைகளை சடங்கு ரீதியாக பலி கொடுத்ததாக கூறப்படுகிறது. எப்ஸ்டீன் தன்னுடன் தொடர்பில் இருந்தவர்களுடன் கோட்வேடில் பேசியதாக கூறப்படுகிறது. அதில் அவர் கிரேம் சீஸை குழந்தைகளுடன் ஒப்பிட்டு அவை சாப்பிட்டு இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதே சமயத்தில் நரமாமிசம் சாப்பிடும் நடைமுறையான கெனிபாலிசம் என்கிற வார்த்தை எப்ஸ்டீன் கோப்புகளில் சுமார் பல முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. மறைந்த ஒருவனின் கோப்பில் இத்தனை மர்மங்களா? யாரை நாம் நல்லவர்கள் என்று நினைக்கின்றோமோ அவர்கள்தான் மர்மமான, பயங்கரமான, கொடூரமான மனிதர்கள். என்றும் உண்மை உறங்குவதில்லை. அது நேரம் பார்த்து விழித்துக் கொள்ளும். ஆக்கம் சங்கிலியன் செய்திகளுக்காக இலங்கையிலிருந்து எஸ் கலாதேவன். நன்றி, வணக்கம்.